ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து mala shan. Subscribe பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களை சுற்றி இருக்கிறவங்க அத்தனை பேருக்குமே என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண யூஸ் ஆகும். எப்படி சொல்கிறேன்னா, நான் வந்து என்னுடைய ஹெர்பல் ப்ராடக்ட்ஸு, ஸ்பிரிச்சுவல் ப்ராடக்ட்ஸு இதை பற்றிய டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கேன். அதோடு இல்லாமல் ஃப்ரீ டிப்ஸ் நிறைய சொல்லியிருக்கேன். ஏதாவது எல்லா பிரச்சனையிலேருந்து எப்படி வெளியில் வரதுங்கிறத பற்றி நிறைய ஃப்ரீ டிப்ஸ் இருக்குது. யாருக்காவது ஏதாவது பிரச்சனை வந்தது உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கோ இல்லை உங்களுக்கோன்னா என்னோடய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னாக்கா டெஃபினட்டாக அந்த சேனலில் வந்து உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அதை நீங்கள் வந்து உடனே வந்து ஒரு ரெமெடி மாதிரி, ஒரு ஃபஸ்ட் எய்டு மாதிரி பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே போச்சுன்னா மட்டுமே நீங்கள் என்கிட்ட ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணி அடுத்த இதை பண்ணிக்கலாமே தவிர உடனே வந்து அந்த இப்போ ப்ராப்ளத்துலேருந்து நீங்கள் வெளியில் வரணுங்கிறதுக்கு வந்து கம்பல்சரி வந்து ஒரு ஃபஸ்ட் எய்டு மாதிரி ஒரு ரெமெடி இருக்கும். நீங்கள் அதை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் சேனல் பேர் வந்து mala shan, subscribe பண்ணி பாருங்கள். என்னுடைய ப்ராடக்ட்ஸ் பேர் வந்து DIVINE BLISS. Divine ஏன் வச்சுருக்கேன்னாக்கா ஹெர்பலுக்கும் டிவைனிட்டிக்கும் கனெக்ஷன் இருக்குது, பிரபஞ்சத்துக்கும் கனெக்ஷன் இருக்குது. அதனால தான் என்னோடய சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISSன்னு வச்சுருக்கேன். நீங்கள் வந்து அதை பண்ணி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு எல்லா ப்ராடக்ட்ஸும் ரிசல்ட் ஓரியன்டாக இருக்கும், டிப்ஸும் ரிசல்ட் ஓரியன்டாக இருக்கும், ஸ்பிரிச்சுவல் ப்ராடக்ட்ஸும் ரிசல்ட் ஓரியன்ட். தயவு செஞ்சு வந்து இப்போ நம்ம லாக்டவுனில் இருந்திருக்கோம். தயவு செஞ்சு வந்து இப்போவாது எல்லாருமே வந்து கெமிக்கலை நாடாமல் ஹெர்பல்ஸுக்கு போங்க, மூலிகைக்கு போங்க. நம்ம ஊரில் வந்து கிடைக்காத பொருளே கிடையாது. இதை வந்து யாருமே நமக்கு வந்து அதை சொல்லித்தரணும்னு அவசியம் இல்லை. நமக்கே தெரியும். நம்மளுடைய பாட்டிங்க, நம்ம மூதாதையர்கள் சொன்னதுலேயே நம்ம நிறையா வந்து ஃபாலோ பண்ணியிருந்தாலே நமக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராது. நம்ம எதையுமே பண்ணாமல் உதறி தள்ளிட்டு எவனோ ஒருத்தன் சொன்னான்னு அவன் பின்னாடி போகிறதுனால தான் இத்தனை பிரச்சனை வந்திருக்கு. நீங்கள் வந்து தயவு செஞ்சு வந்து மூலிகைக்கே போங்க, எப்போவுமே நல்லது நமக்கு. ஓகேங்களா? அதனால் நம்ம நம்மளுடைய டேலண்ட்டை வெளியில் கொண்டு வந்து நம்ம எல்லாருக்கும் வந்து அதை சொல்லுவோம். ஓகேங்களா? ஓகே. இப்போ நான் வந்து ஒரு ஹெர்பல் ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். அதாவது வந்து நிறையா பேர் இப்போ வந்து இப்போ இருக்கிற சமுதாய சமுதாயத்தில் சோஷியல் லைஃப்பில் வந்து கண்ட தண்ணி யூஸ் பண்ணிவிட்டு கண்டதையும் சாப்பிட்டு நம்ம வந்து எதுவுமே உடம்புல உருப்படியாக வந்து பிளட் சர்க்குலேஷனும் கரெக்டாக இல்லாமல் எதுவுமே சரியாக இல்லாமல் நம்ம வந்து உடம்புல வந்து ப்ராப்ளத்தை வச்சுட்டு எப்போ பாரு பார்த்திங்கன்னா வியாதி ஏதோ ஒன்று சொல்லிவிட்டு சின்ன குழந்தையா இருக்கும்போது தலைமுடி நரமுடி இது ஏன் வருது வருதுனாக்கா தண்ணி, இன்னொன்று இன்டர்னல் இது உள்ள ஃபுட்டு வந்து கரெக்டான விட்டமின்ஸ் மினரல்ஸ் இல்லை. ஏதோ ஃபாஸ்ட் ஃபுட்டை திங்க வேண்டியது, இல்லைன்னா அவசரமாக எதையோ சாப்பிட வேண்டியது. சில பசங்க சாப்பிடவே சாப்பிடாது. இதனால தான் வந்து வரது. சில பேருக்கு ஹெரிடிட்டரியாக இருக்கும். இதுக்கு வந்து நான் எல்லாருமே கேட்டாங்க, மேடம் அந்த நரமுடிக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கான்னு. ஏன்னா எல்லாருக்குமே வயசு ஒரு நரமுடி பார்த்துட்டா ஒரே பக்குன்னு இருக்குங்க. ஒரு முப்பத்தஞ்சு வயசில் ஒரு நரமுடி பார்த்த உடனே அதை பிடுங்கிடலாமா, அந்த நரமுடி வந்ததுனாலே வயசாகிடுதுன்னு நமக்கு பயந்தே போயிடுவோம். இப்போல்லாம் சின்ன பசங்களுக்கு இருக்குது, அதனால் பிரச்சனையே இல்லை.
அதனால் நம்ம வந்து இந்த நரமுடியை எப்படி வந்து கண்ட்ரோல் பண்ணுறது மேடம் அப்படின்லாம் கேட்டாங்க. நான் வந்து என்ன எனக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச ப்ராடக்ட்ஸை இதெல்லாம் வச்சு மூலிகையெல்லாம் வச்சு நான் தயார் பண்ணி ரிசல்ட் வந்து இப்போ நல்லா வந்துட்டுருக்கு. ஒன்று வந்து நரமுடி ஸ்ப்ரெட் ஆகாது, எந்த வயசானாலும் சரி, சின்ன குழந்தையாக இருந்தாலும் சரி, வயசானவங்களாக இருந்தாலும் சரி. இப்போ ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் நரமுடி வந்துடுதுனாக்கா ஃபர்தராக ஸ்ப்ரெட் ஆகாது. அதோடு இல்லாமல் பழைய நரமுடி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து உள்ளே வேர்லேருந்து வெளியில் வந்து கொஞ்சம் கலர் மாறும், உள்ளே வேர்லேருந்து கருப்பாக மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா முடிங்கிறது வந்து நமக்கு பர்மனெண்ட்டு கிடையாது, விழுந்து தான் பல்லாம் விழுந்து முளைக்கிற மாதிரி முடிங்கிறது விழுந்தது முளைக்கும். அந்த முளைக்கும் போது உங்களுக்கு கருப்பு முடி வந்துருச்சுன்னா அந்த நரைமுடியோட ரேஷியோ வந்து கம்மியாயிடும். புரியுதுங்கள்ல? அதோட ஸ்ப்ரெட் ஆகாமல் இருந்தாலே ரேஷியோ கம்மியாகும். இதுக்கு வந்து இந்த பாருங்கள், இது வந்து கிரே ஹேர் ஆயில். இந்த கிரே ஹேர் ஆயில் வந்து உங்களுக்கு எப்படின்னா டெய்லி ரெண்டு ஸ்பூனு, இதில் எதுவுமே கலக்கக்கூடாது, ரெண்டே ரெண்டு ஸ்பூன். இது எல்லாம் மூலிகை போட்டு தான் தயாரித்தது. ரெண்டே ரெண்டு ஸ்பூன் போட்டு நைட்டு ஸ்கேல்பில் தடவின்னு படுத்துடணும். வாரத்தில் ஒரு நாள் இந்த கிரே ஹேர் பேக்கு இது ரெண்டு ஸ்பூன் எடுத்துகிட்டு இதில் வாட்டர் மிக்ஸ் பண்ணிக்கோங்க, நல்ல தண்ணி. ஸ்கே எல்லாம் எங்கெல்லாம் கிரே ஹேர் இருக்கோ அங்கே பண்ணுங்கள், இல்லை வந்து தலையில் மொத்தமாக தடவிண்டாலும் சரி. ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் ஊறுங்க அந்த பேக் போட்டுட்டு. வாரத்தில் ஒரு நாள் தான் இந்த ஷாம்பு. இது வந்து த்ரீ ஹண்ட்ரட் எம்எல்க்கு த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் வாட்டர் கலந்துக்கலாம். இது வந்து கிரே ஹேர் ஷாம்பு, நார்மல் ஷாம்புவும் இருக்குது, கிரே ஹேர் ஷாம்பு. இது வந்து என்னென்னாக்கா கலரை வந்து டெக்ஸ்சர் மாறாமல் கண்ட்ரோல் பண்ணும். இது வந்து கிரே ஹேர் ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணுங்கள். இப்படி நீங்கள் வந்து ஒருவேளை வந்து நிறைய நரமுடி இருந்ததுன்னா வாரத்தில் ரெண்டு நாள் பேக் யூஸ் பண்ணுங்கள். ஆயில் மட்டும் கம்பல்சரி ரெண்டு ரெண்டு ஸ்பூனும் டெய்லி யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணிகிட்டே வாங்க, உங்களுக்கு ஒரு ரெண்டு வாரத்துலேயே வந்து உங்களுக்கு முடி வந்து கொஞ்சம் ப்ரௌனிஷாக மாறும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக பிளாக்காக மாறுறது தெரியும். உள்ளேருந்து வர முடி ஃபஸ்ட்டு வந்து முடி கண்ட்ரோல் ஆகிடும், நரமுடி பரவுறது கண்ட்ரோல் ஆகிடும். அதுக்கப்புறம் உள்ளேருந்து வர முடியும் பிளாக் ஆகிறது வந்து உங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னாக்கா உங்களுக்கு பரவுறதை விட கண்ட்ரோல் ஆகும்போது நல்லாவே கண்டுபிடிக்கலாம். அதனால் நீங்கள் வந்து இது போட்டு பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு சின்ன பசங்களுக்கு வந்து நரைச்ச முடி இருந்தால் ரொம்ப அசிங்கமாக இருக்கும். வயசானவங்களுக்கே இது ரிசல்ட் வரும் கம்பல்சரி. சின்ன பசங்களுக்கு வந்து இப்போ நரமுடி இருக்குன்னா இப்போவே போட ஆரம்பிச்சிடுங்க. பாவம் அவங்க வந்து வயசாகும் போது இந்த நரமுடியை வச்சுட்டு ரொம்ப கண்ட்ரோல் க கஷ்டப்படுவாங்க. எங்கேயும் போய் நீங்கள் வந்து அனாவசியமாக செலவழித்து இதுவே பண்ண வேண்டாம். இதெல்லாம் ஒரு நாமினல் ரேட்டில் தான் இருக்குது. இது பாருங்கள், இது வந்து ஆயில் வந்து two hundred M L thousand rupees, pack வந்து two fifty grams nine hundred rupees. இது ஷாம்பு வந்து three hundred M L nine hundred rupees. Three hundred எம்எல்க்கு three hundred ML water கலந்துக்கணும். வாஷ் பண்ணும்போதும் வாட்டர் கலந்துக்கோங்க, கான்சன்ட்ரேட்டடாக தான் இருக்கும். ஆயிலில் எதுவும் கலக்கக்கூடாது. பேக்கில் நீங்கள் வந்து வெறும் தண்ணி தான் கலக்கணும். அதோடு இல்லாமல் தலைமுடி வந்து எப்போவுமே நல்ல தண்ணி யூஸ் பண்ணுங்கள். என்ன தண்ணி குடிக்கிறீங்களோ அதை வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுங்கள்.
முடி வந்து கம்பல்சரி வந்து நல்ல நரிஷ்மெண்ட்டோட நல்ல அழகாக பவுன்சியாக நல்லாவும் இருக்கும். கலர் வந்து டெக்ஸ்சர் மாறாமல் நல்லா ஷைனிங்காகவும் முடி வளரும். நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணிங்கன்னா எந்த வயசு, என்ன ஏஜ் குரூப்பு, அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி இன்க்ரீடியன்ஸை கூட கலந்து கொடுப்பேன். ஓகேவா? நீங்கள் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ண வேண்டிய நம்பர் வந்து nine two four eight zero six double eight double nine. இன்னொரு நம்பர் வந்து nine five four double two eight seven eight double nine. நன்றி, வணக்கம். ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் ஓரியன்டாக இருக்கும். வாங்கி பாருங்கள். வாங்கினவங்க எல்லாருக்குமே நல்லா இருக்குது. அதனால் நீங்களும் வாங்கி உபயோகித்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.